கவின் பாலுவின் வணக்கம். ஜீ தமிழ் தொலைக்காட்சி நடத்துகின்ற சரிகமப லிட்டில் சாம்பியன் நிகழ்ச்சி உலகம் பூராவும் வியந்து பார்க்கின்ற ஓர் அற்புதமான இசை நிகழ்ச்சி. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற சரிகமப லிட்டில் சாம்பியன் போராதே. இந்த நிகழ்ச்சியிலே ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு செய்திருப்ப இப்படிப்பட்ட குழந்தைகளை அடையாளம் கண்டு அவர்களுடைய திறமையை உலகம் பூராவும் எடுத்து சென்று காட்டி கொண்டிருக்கின்ற ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு உண்மையிலேயே ஒரு சல்யூட் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளை பார்க்கிறோம், எங்கிருந்து வந்திருக்கின்றார்கள்? போக்குவரத்து வசதி கூட இல்லாத கிராமத்தில் இருந்து வந்திருக்கின்றார்கள். கல்லுடைக்கும் தொழிலாளியின் மகள் பாடிக்கொண்டிருக்கின்றாள், டைல்ஸ் ஒட்டும் தொழிலாளியின் மகள் பாடிக்கொண்டிருக்கின்றாள். இப்படி வாய், அதாவது பேச்சு சரியாக வராத பிள்ளை அங்கே பாடிக்கொண்டிருக்கிறது. இப்படி திறமை வாய்ந்த பிள்ளைகளை எல்லாம் இங்கே மேடை ஏற்று அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய சல்யூட் போட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த நிகழ்ச்சியிலே
அப்ப இருந்து நான் வந்து எல்லாருக்குமே இறைவன் டேலண்ட் தந்திருப்பான். நம்ம டேலண்ட் நம்மளுமே. அம்மா சின்ன வயசுலேருந்தே வந்து நான் பாடுறத கேட்டே இருப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க.
வாய் பேச முடியாத, அதாவது பேச்சு சரியாக வராது, ஆனால் பாட்டு பிரமாதமாக வரும். அந்த குழந்தை கலந்துக்கிட்டு பாடிச்சு பாருங்க. உண்மையிலேயே இறைவனுடைய படைப்பிலே இப்படியெல்லாம் ஒரு வித்தியாசம் இருக்கிறதா, இறைவனுடைய படைப்பிலே இப்படியெல்லாம் ஒரு அதிசயம் இருக்கிறதா என்று வியந்து பார்க்கின்ற அளவுக்கு அந்த சரிகமப நிகழ்ச்சியில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட குழந்தை பாடிய விதம், அந்த பையன் பாடிய விதம், அதாவது அதுக்கு ஒரு குழு கொடுத்தார் பாருங்க. தம்பி உன்னால் பேச முடியலையா? யாரு? பாடகர் சரண் அவர்கள். தம்பி உன்னால் பேச முடியலையா, அதை நீ பாட்டாவே சொல்ல, அந்த பேச்சு பாட்டாவே வரட்டமே அப்படின்னு ஒரு குழு கொடுத்துட்டார்.
I am always super sad. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் நல்லா இருக்கேன் தம்பி.
நானு எப்படி பாடுன?
அடே, உன் வாழ்க்கையே சங்கீதம் தான்டா. நீ பேசினாவே அது இசைதானே. அருமையா பண்ண. என்ன சொல்ல விரும்புற என்கிட்ட?
நான் ஒன்னும் ஆகல, பெரிய கம்போசரெல்லாம் நான் இல்ல சார், சொல்ல வேணாம். எனக்கு இந்த டெக்னிக் சொல்லி தந்த சரண் சார் நான் ரொம்ப thanks சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாரும் என்ன வாழ்த்துனதுனாலதான் நான் இப்படி வந்தேன்னு நான் சொல்லுவேன். நான் மட்டும்தான் என்னால முடியும்னு நினைச்சு பாடுன, நான் பாடுனேன். Thank you sir.
அதை பிடிச்சிக்கிட்டான் அந்த தம்பி. அதிலிருந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இப்போ பாருங்கள், அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவன் சொல்கிற விதம் இருக்குது பாருங்கள். தனக்கு பேச்சு வரல, திக்குது வாயி அப்படின்னு சொல்கிறது கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆண்டவனுடைய படைப்பிலே இப்படி ஒரு விசித்திரமா என்று மனவேதனையாக இருக்கிறது. அந்த பிள்ளையை பெற்றவர்கள் கூட எத்தனையோ டாக்டர்கள் எல்லாம் பார்த்திருக்கிறார்கள், என்னென்னமோ செய்திருக்கிறார்கள். இருந்தும் அப்படி ஒரு அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு குறைபாடு இருப்பது உண்மையிலேயே ஆண்டவனை நான் நிந்திக்கத்தான் செய்கிறேன். இப்படி ஒரு திறமை கொடுத்த அந்த ஆண்டவன் அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுக்க வேண்டுமா? ஆனாலும் அந்த பையன் சமாளிக்கிறான் பாருங்க. அந்த அதாவது பேச்சாக சொல்ல வேண்டியதை பாட்டாக பாடி அந்த அரங்கத்தையே அதிர வைத்து அழ வைத்து ஆச்சரியப்படுத்துவது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
நானும் உன்னை ஏதோ செஞ்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். காலைல எழுந்திப்போம், ஒரே ஓட்டம், இங்க ஷூட்டிங் இருக்கு, அங்க கச்சேரி இருக்கு, இங்க ரெக்கார்டிங் இருக்கு, அந்த நாட்டுக்கு போகணும், இந்த நாட்டுக்கு போகணும், எல்லாம் போறோம். அந்த போற வழியில ஒருத்தனை தொட்டு விட்டு ஏதாவது டேய் இது இப்படி பண்றா அப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது அன்இமேஜினபிள் அது.
வாழ்க வளமுடன்.